வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ராபர்ட் மூரோட கடைசி சாப்டருக்கு வந்துட்டோம். கைசன்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பி நான் உங்களுக்கு சொல்கிறேன், கைசனுங்கிறது சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுறது, சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறது, ஒரு பெரிய ஜேர்னியை தனித்தனி குட்டி குட்டி போர்ஷனாக உடைக்கிறது, at a time each step போகிறது, இதுதான் கைசன். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஏறி கடைசியில் கோலை ரீச் பண்ணுறது. திருப்பதி மலை கதையை நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். திருப்பதி மலை ஏறுறதுக்கு இங்கேருந்து நடந்து போகணுன்னா ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் நடக்கலாம், ஒரு நாளைக்கு 25 கிலோமீட்டர் கூட நடக்கலாம். 25 கிலோமீட்டர் நடக்கிறவர் 7 நாள் அடிவாரம் போயிடுவார், 8வது நாள் மேலே போயிடுவார், 9வது நாள் திரும்பி வந்துடுவார். உங்களால் 10 கிலோமீட்டர் நடக்க முடிஞ்சதுன்னா உங்களுக்கு 2 வாரம் ஆகும், அவ்வளோதான். வாழ்க்கையிலங்கிற ரேஸில் டைமுங்கிறது முக்கியமே கிடையாது. 7 நாளில் ஜெயித்தவனும் ஜெயித்தவன் தான், 15 நாளில் ஜெயித்தவனும் ஜெயித்தவன் தான். 30 வயசில் கோடீஸ்வரனானும் கோடீஸ்வரன் தான், 70 வயசில் கோடீஸ்வரன் ஆனாலும் கோடீஸ்வரன் தான். ஆனால் 70 வயசில் கோடீஸ்வரன் ஆனவன் இன்னும் ஆக்சுவலி மோர் லக்கின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவனோட ஜேர்னி வந்து லாங்கர். வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆன அப்புறம் ச்சே இதுதானான்னு ஆகிடும். அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக சேலஞ்ச் இருக்காது. ஏன்னா மலை மேலே ஏறி இருப்பீங்க, மலை உச்சியிலேருந்து உலகத்தை பார்த்துட்ருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக அடுத்த மலை என்ன, அடுத்த கோல் என்னன்னு பார்க்கலன்னா வாழ்க்கைக்கு சுவாரஸ்யமே போயிடும். வாழ்க்கையோட சுவாரஸ்யமே ஜேர்னியில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் திருப்பதிக்கு போய் சேர்றது, பெருமாளை பார்க்குறது 2 செகண்டு தான். அது மேக்ஸிமம் நீங்கள் என்ன விஐபி தர்ஷனம் பார்த்தாலும் 3-4 நிமிஷத்தில் ஜர்கண்டி பண்ணி அடுத்த அடுத்த பேட்சை கொண்டு வந்து அவன் வச்சானோ. ஆனால் நீங்கள் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகிற டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அந்த டிஸ்டன்ஸை எப்படி என்ஜாய் பண்ணுறீங்கிறது தான் வாழ்க்கை. ஆனால் முக்கால்வாசி பேர் என்ன நினைக்கிறோன்னா, பெருமானுக்கு முன்னாடி அந்த 3 நிமிஷம் நிற்கிறது தான் ஜேர்னின்னு நினைக்கிறீங்க. அந்த காலத்தில் யாத்திரைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா யாத்திரைங்கிறது ஜேர்னி. அந்த காசி யாத்திரை அப்படிம்பாங்க. விஸ்வநாதரை பார்க்க போகிறச்ச காசி யாத்திரை போகணும்பாங்க. அந்த காலத்தில் காசி யாத்திரைக்கு ஒருத்தர் கிளம்பிட்டார்னா திரும்பி வருவாரானே தெரியாது. அதனால் எல்லாத்தையும் சொல்லி பெருசாக ஒரு பூஜையை போட்டு தான் கிளப்புவாங்க. அந்த காலத்தில் இங்கே சவுத்துலேருந்து காசிக்கு போகிறதுங்கிறது அவ்வளோ கஷ்டம். அங்கங்கே தர்மச்சத்திரத்தை பார்த்து அங்கேயும் இங்கேயே தங்கி போகணும். இன்றைக்கி காசிக்கு போகிறது ரொம்ப ஈஸி. இங்கேருந்து லக்னோ ஃப்ளைட் பிடிச்சி லக்னோலேருந்து இறங்கி போயிட்டிங்கன்னா 3 ஹவரில் போயிடுவீங்க. இல்லாட்டா அயோத்தியாக்கே ஃப்ளைட்டு திறந்துருக்காங்க, அங்கே போனீங்கன்னா அங்கேருந்து காசி ஒன்றும் கிட்ட. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஜேர்னிங்கிறது முக்கியம். இந்த ஜேர்னியை நல்லா என்ஜாய் பண்ணணும். நாங்கள் சின்ன வயசில் கரி இன்ஜின் ட்ரெயின்லாம் பார்த்துருக்கேன். நான் ஒரு 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் படிக்கிறதையே கரி ட்ரெயின் போயிடுச்சு. இந்த கரி ட்ரெயின்லலாம் எப்படின்னா, நாங்கள் ராக்ஃபோர்ட்டில் 6 மணிக்கு ஏறினோன்னா திருச்சி அடுத்த நாள் கார்த்தால 5 மணிக்கு போகும். 40-50 கிலோமீட்டருக்கு மேலே அந்த ட்ரெயின் போடாது. அதனால எப்போ செங்கல்பட்டு வரும், எப்போ விழுப்புரம் வரும், அந்தந்த ஊருக்கு ஒரு ஒரு ஸ்பெஷல் டிஷ் இருக்கும். அந்த ஸ்பெஷல் டிஷ்ஷை எப்படி சாப்பிட்றதுன்னு யோசிச்சு போவோம். இப்போ என்ன பாருங்கள், காலம் மாறிடுச்சு. 6 மணிக்கு உட்காந்திங்கன்னா 10:30 11 மணிக்குள்ளே கொண்டு போய் இறக்கிடுவோம். இன்ஃபேக்ட்டு இப்போ ராக்ஃபோர்ட்டை ஊரை சுற்றி மூக்க தொடங்குற வரைக்கும் நான் கடைசியாக யூஸ் பண்ணி 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. கும்பகோணம் வரைக்கும் விட்டுட்டு இருந்தாங்க பிராட்கேஜில். திருச்சி போய் திருச்சியிலேருந்து கடைசியில் அதுங்க வரைக்கும் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்தே பாரத்தில் நாகர்கோயிலில் மத்தியானம் ஏறினீங்கன்னா நைட்டு மெட்ராஸில் இறக்கி விட்டுறாங்களாம் 8 மணி நேரத்தில். ஒரு விதத்தில் அது நல்லது, டைம் சேவிங் அதெல்லாம் இருந்தாலும் அந்த ஜேர்னிங்கிற சுவாரஸ்யம் போயிடுச்சு. ஒரு ட்ரெயினுனா ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ட்ரெயினில் போகணுங்கிறது போயிடுச்சு. இப்போ ஹை ஸ்பீட் ட்ரெயின் பாம்பேக்கு போட்டாங்கன்னா 10 ஹவரில் பாம்பே போயிடும் மேக்ஸிமம். நான் வந்து மெயிலில் 2 நைட்டு ஒரு நாள்லாம் ட்ரெயினில் போயிருக்கோம் பாம்பேக்கு. அந்த ட்ரெயின் ஜேர்னிங்கிற சுவாரஸ்யமே தனி என்ஜாய்மெண்ட் இருக்கும். ஒரு 10 பேர் சேர்ந்து போனீங்கன்னா போச்சு, அந்த காலம்ங்கிறது போயிடுச்சு. பட் எதுக்கு நான் அப்படி உங்களுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஜேர்னிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்கிறது. வாழ்க்கையிலையும் உங்கள் ஜேர்னிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த ஜாய், சந்தோஷம், வருத்தம் எல்லாம் அந்த ஜேர்னியில் தான் வருமே தவிர, அங்கே நிற்கிறது மலமேறி நிற்கிறீங்களோ, இல்லை பெருமாள் மணி நிற்கிறியோ, இல்லை இந்த கிரிவலம் முடிச்சுட்டு அருணாச்சலேஸ்வரர் மணி நிற்கிறதோ, இதெல்லாம் வந்து ஃபியூ மினிட்ஸ். ரியல் ஜாய் வந்து அந்த ஜேர்னி, உங்களோட யார் வந்தாங்க, எப்படி நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதில் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட எஃபர்ட் மேலே ஃபெய்த் இருக்கணும். ட்ரெயின் எப்படியும் மெட்ராஸை விட்டு கிளம்பிடுச்சுன்னா உருட்டி உருட்டியாவது பாம்பேக்கு போய் சேர்ந்துடும். என்ன ஒரு 4 ஹவர் 5 ஹவர் லேட்டாக போகும். முதல் 4-5 ஹவர் லேட்டாக போகிறச்ச ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு போர் அடிச்சிடும். பட் எவ்வளோ தூரம் லேட் ஆனாலும் கொண்டு போய் இந்தியன் ரயில்வேஸு நம்மளை அங்கே சேர்த்துருவான்னு தெரியும். ஸோ அது ஒரு என்டையர் ஜேர்னியாக இருக்கும், ஒரு என்ஜாயபிளாகவே இருக்கும். ரிட்ராஸ்பெக்ட் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும். வாழ்க்கையும் இதே மாதிரி ஒரு ட்ரெயின் ஜேர்னி தான். உங்களை அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகிறதுங்கிறதே அந்த டிஸ்டன்ஸை என்ஜாய் பண்ணுறது. ஒன்ஸ் நீங்கள் போய் டாப்பில் நின்றுட்டீங்கன்னு வைங்க, அடுத்த கோல் உங்களுக்கு இல்லைன்னா வாழ்க்கை ரொம்ப போர் அடிச்சிடும். அதே சமயத்தில் ஜெயிக்கிற வரைக்கும் ஜெயிப்போமா ஜெயிப்போமா ஜெயிப்போமான்னு இருக்கும். ஜெயிச்சப்புறம் சே போன்னு ஆகிடும். இந்த ஃபஸ்ட்டு டைம் ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. என் தலைமுறையில், என் லைஃப் டைமில் இந்தியா 4 வாட்டி வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருச்சு. 83, அதுக்கப்புறம் 2011, அப்புறம் 2 T20 world cup, 85ல் ஒரு world cup, world championship of cricket ஒன்று ஜெயித்தாங்க. இதெல்லாம் பார்க்குறச்ச 83 85லேயே இருந்த எங்களுக்கு இருந்த என்ஜாய்மெண்ட்டு இந்த 2011லேயோ கூட பரவாயில்ல, இப்போ இருக்கிற வேர்ல்ட் கப்பில் டெஃபினட்டாக இல்லை. ஏன்னா அவ்வளோ க்ரௌடாகி சேப்போன்னு ஆயிடுச்சு. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, என் வாழ்க்கையில் நான் ரிமெம்பர் பண்ணுறது இந்த கமெண்ட்ரி கேட்டுட்டு தொங்கிட்டு கபில் தேவ் 175 அடிக்கிறதோ, அந்த தோனி கடைசியாக 6 அடிக்கிறது, இது நம்ம வாழ்க்கையில் நம்மளோட ஃப்ரீஸ் ஆகிடும். இந்த ஜேர்னிங்கிறது இனிமேல் வேர்ல்டு கப்புங்கிறது 4 வருஷத்துக்கு ஒரு வரும். இன்ஃபேக்ட் அஸ்வினே ஒரு இடத்துல சொல்லுவான், 2011 இருந்த இன்டென்சிட்டி போன வேர்ல்ட் கப் ஃபைனல் இங்கே அகமதாபாத்தில் தோத்தாங்களே, அந்த இன்டென்சிட்டி அங்கே இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் T20ன்னு ஒன்று வந்து நாசமாக போய் கிரிக்கெட்டு இந்த ஒன் டே டெஸ்ட் மேட்சுங்கிறதே நாசமாக்கிடுச்சு. அதனால தான் சொல்கிறேன், இந்த ஜேர்னிங்கிறது இம்பார்ட்டண்ட்டு. 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா மெட்ராஸில் பொங்கல் டெஸ்ட்டுன்னு ஒன்று நடக்கும். பொங்கலுக்கு பொங்கல் டெஸ்ட் மேட்ச் நடக்கும். அது புளி சோறு கட்டி எடுத்துன்னு போய் முன்னாடியே ஒரு ஆள் நின்று க்யூவில் நின்று இடத்த போட்டு துண்டை போட்டு இடத்த பிடிச்சி அங்கே உட்காந்து ஒரு கார்த்தால ஒரு 4 மணிக்கு கேட்டு திறந்து போய் இடம் பிடிக்கிறதுக்கு ஒருத்தன் போய் நின்றுன்னு இருப்பான். மற்றவன்லாம் சாப்பாடெல்லாம் கட்டி கொண்டு வருவான். ஒரு 5-6 பேர். அந்த காலம்தான் போச்சு. பட் எதுக்கு இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, இந்த ஜேர்னி எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்னு. கடைசியாக நான் சொல்கிறது வந்து, பொறுத்தால் பூமி ஆழ்வார். எங்கே அது உங்களுக்குன்னு ஒரு காலம் வரும். அந்த காலம் வர வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஒன்ஸ் அந்த காலம் வரச்ச நீங்கள் கரெக்டாக ஸ்கில்லையும் நாலேஜையும் டெவலப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களை யாராலையும் தடுக்க முடியாது. நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. அந்த ஸ்கில்டாக அந்த டைமுக்கு வெயிட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் தான் வெயிட் பண்ணணும். அந்த சான்ஸ் கிடைக்கிறச்ச விடவே கூடாது. அந்த சான்ஸுங்கிறது எப்போ வரும், எங்கே வரும், என்னைக்கு வரும்னு தெரியாது. அந்த சான்ஸ் வரச்ச நீங்கள் ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணிடணும். சில டைம் வாழ்க்கையில் மேனிவர் பண்ணி மேனிவர் பண்ணி மேனிவர் பண்ணி கடைசியாக செமித்தியாக ஒரு இடத்துல மாட்டும். அந்த செமித்தியாக மாட்டுறச்ச நீங்கள் பர்ஃபெக்டாக என்ஜாய் பண்ணணும். இதில் பஃபெட்டு கோகோ கோலா வாங்கின ஷேரை வாங்கினதை பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு விட்டுட்டே இருப்பான். கடைசியாக அவனுக்கு வேணுங்கிற விலைக்கு அது கரெக்டாக மாட்டும். ஒரு பெரிய பொசிஷன் எடுப்பான். 20 வருஷமாக அந்த ஸ்டாக்கை வச்சுன்னு இருக்கிறான். உங்களுக்குன்னு ஒரு டைம் வரும். அந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அந்த வெயிட் பண்ணுற பொறுமை இல்லைன்னா வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. 2 நாளைக்கு முன்னாடி நான் அடையார் கிராண்ட் ஸ்வீட்ஸ் ஆனந்த் நட்ராஜன் சாரை பற்றி சொல்லியிருந்தேன். அவர் டைம் வரைச்சா 65 வயசு. 65லேருந்து 80 வயசு வரைக்கும் அவர் அடிச்சுக்க ஆள் கிடையாது. அது மாதிரி லைஃப்பில் சின்ன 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 சான்சஸ் வரும். அதெல்லாம் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய சான்ஸ் வரும். பொறுமை இல்லைன்னா அந்த சான்ஸ் உங்களை கைவிட்டு நழுவிடும், வீணாக போயிடும். ஒரு பாட்டு இருக்குது, அந்த ஒரு குழவன்ட்ட கேட்டு ஒருத்தன் ஒரு பானையை வாங்கிடுவான். பூத்தாடி பூத்தாடி போட்டு உடத்தாண்டிம்பாங்க. அது மாதிரி சான்ஸும் வீணாக போயிடும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். உங்கள் சான்ஸ் வரச்ச டெஃபினட்டாக மேக்ஸிமைஸ் பண்ண முடியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.